இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய கோவில்களை மிகவும் பிரசித்தி பெற்றதாங்க tiruvannamalai யில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் எல்லா நாளுமே நம்ம கிரிவலம் செல்ல பலன்கள் ஏற்படும். ஆனால் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்வது மிகவும் கூடுதலான பலனை ஏற்படுத்தி தரும். அப்படி இருக்கையில் தற்போது வரக்கூடிய ஆனி பௌர்ணமியில் நாம் எப்படி கிரிவலம் செல்வது, எப்படி கிரிவலம் சென்றால் என்ன விதமான பலன்கள் ஏற்படுதுன்னு தெரியுமாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். tiruvannamalai kovil பார்த்தீங்கன்னா ஒரு தனிச்சிறப்புனே சொல்லலாங்க. இந்த tiruvannamalai தலத்தில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்வது சிறப்பான வழிபாடுன்னே சொல்லலாம். இப்படி நம்ம செல்வதால் பல விதமான நன்மைகள் ஏற்படுதுங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் கிரிவலம் வந்தீங்கன்னா வைகுண்ட பதவி கிடைத்திடும்னு சொல்லுவாங்க. அதுவே நீங்கள் சனிக்கிழமையில கிரிவலம் செல்வதால் பிறவி பிணை அகலணும். அஷ்டமி நாள நீங்கள் கிரிவலம் செய்து வழிபட்டீங்கன்னா தீவினைகள் போவதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு மதிப்புங்க இந்த கிரிவலம் செல்வதால். அதே போல் வாரத்தின் ஏழு நாட்களுக்கு என்னென்ன பலன்களை ஏற்படுத்தி தரும்னு தெரியுமாங்க. ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கான உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, மன அமைதியும் கிடைத்திடுங்க. அதுவே திங்கட்கிழமையில நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தோடு செல்வ செழிப்பும் உண்டாகிடும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் செல்வது கடன் தொல்லைகள் நீங்கி எதிரிகள் தொல்லைகளை ஒழித்திட உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அதுவே புதன்கிழமைகளை நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடுவது கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்க உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வியாழக்கிழமையில கிரிவலம் சென்று வழிபடுவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டத்தையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமையில நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடுவது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை சேர்த்து தருங்க, மரண பயத்தையும் நீங்கிடுங்க. மலை அண்ணாமலையார் கோவில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக விளங்கி வருது. இங்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மலையின் உருவில தாங்க எழுந்தருளிப்பதாக சொல்லப்படுது. tiruvannamalai யில நடைபெறக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களை கிரிவலம் செல்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில கிரிவலம் வருவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்.
பௌர்ணமி நிலவின் ஒளி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மீது படும்போது அது ஆன்மீக சக்தியை அதிகரிப்பதாகவும், அந்த சமயத்தில் நாம் கிரிவலம் செல்வதால் சிவனுடைய முழு அருளும் நம்ம பெறலான்னு சொல்லுவாங்க. பௌர்ணமியில் சுத்திங்கன்னா சித்தர்கள்னு யோகிகள்னு அருவ வடிவில் மலையை வலம் வருவதாக சொல்லப்படுதுங்க. இந்த கிரிவல பாதை மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்குது. பாதையில் அஷ்டலிங்கங்கள், பல்வேறு தீர்த்தங்கள்னு சன்னதிகள் அமைந்திருக்கு. பக்தர்கள் இந்த லிங்கங்களை வழிபட்டு தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வாங்களாம். கிரிவலம் வரும்போது மூலம் பார்த்தீங்கன்னா பாவங்கள் நீங்கிடும், மன நிம்மதி நமக்கு கிடைச்சிடுங்க. நோய் நொடிகள் அகலுவதாகவும் சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. மனதார நீங்கள் அண்ணாமலையாரை நினைத்து இந்த கிரிவலம் செய்வதால் நீங்கள் நினைத்த காரியத்தை ஈடேற்றுவீங்க. பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா tiruvannamalai யில் ஒவ்வொரு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததை சொல்லுதுங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கிரிவலம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வசதிக்காக ஏற்ற நேரமும் குறித்த தகவலும் பார்த்தீங்கன்னா tiruvannamalai கோவிலில் இருந்து நிர்வாகம் அறிவிக்கும். இந்த நிலையில தாங்க இந்த ஆண்டுக்கான ஜூலை மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமையில அமைஞ்சிருக்கு. அன்று அதிகாலை நீங்கள் இரண்டு முப்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை பதினோராம் தேதி அதிகாலை மூணு பதினோரு மணி வரை பௌர்ணமி திதி இருக்கு. இதனால நீங்க கிரிவலம் செல்லும் பக்தர்கள் ஜூலை பத்தாம் தேதியிலே காலை பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு கிரிவலத்தை துவங்கி ஜூலை பதினோராம் தேதி பகல் ஒன்று முப்பது மணிக்கு கிரிவலத்தை நிறைவு செய்ய உகந்த நேரம்னே சொல்லலாம். tiruvannamalai யில ஒவ்வொரு கிழமை, திதி, மாதம், நட்சத்திரம், நேரம்னு கிரிவலம் செல்வதற்கு ஒவ்வொரு பலன்கள் இருக்குதுங்க. இப்படி இருக்கையில் வியாழக்கிழமையில tiruvannamalai யில நீங்கள் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு சகல விதமான திருமண தோஷங்களும் நீங்கிடும், ஞான செழிப்பு, செல்வ சேர்ப்புன்னு உண்டாகும். குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. நோய் நீங்கிடுங்க, உடல் ஆரோக்கியம் பெருகிடும், சகல விதமான தோஷங்களும் விலகிடுங்க. ஜூலை பத்தாம் தேதி பூரட்ட நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. பூரட்ட நட்சத்திரத்தின் தெய்வமாக பார்த்தீங்கன்னா வருண பகவான்க. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் சிவபெருமானை வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாளை நாமும் சிவபெருமானை வழிபட்டு சிவனுடைய முழு அருளையும் பெறலாங்க. பார்த்தீங்கன்னா லிங்க வடிவமாக இருப்பதால இந்த மலையை சுற்றுவதே இறைவனையே சுற்றி வருவதற்கு சமமாக சொல்லப்படுதுங்க. இந்த மலையினுடைய பெயரை நீங்க அடிக்கடி சொல்லி வருவதோ திரு ஐந்தெழுத்து மந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் நமச்சிவாயே நீங்க கோடி முறை உச்சரிப்பதற்கான பலனை நீங்க பெற முடியுங்க. சுமார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னு பெருமை கொண்டதாக tiruvannamalai அண்ணாமலையார் கோவில். கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கோபுரங்களும் ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள்னு இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள்னு ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் அதன் அடியில் பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கமும், அதாவது ராமணன் தவம் செய்த இடமும் அமைஞ்சிருக்கு. நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம்னு அமைந்த கோவில் இதுங்க. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு இரு பெரிய குளங்கள் கோயிலின் உள்ளேயே அமைந்திருக்கு. சிவபெருமானே லிங்கோத்பவராக காட்சி கொடுத்து அருள் பாலித்திருக்காரு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிருத யுகத்துல அக்னி மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல தாமிர மலையாகவும், இந்த யுகத்துல கல்மலையாகவும் காட்சியளிப்பதாக சொல்றாங்க. இந்த மலையானது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டதாக இருக்குங்க. கிரிவல பாதையினுடைய தூரம் மட்டும் பதினாலு கிலோமீட்டராக இருக்கு. இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள்னு பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குதுங்க. இந்த மலையை ஒவ்வொரு இடத்துல நீங்க நின்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தேழு வகை தரிசனத்தை நீங்க சென்று வழிபட்ட பலனை பெற முடியும். உமைக்கு இடபாகம் கொடுத்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்த தலம் இதுதாங்க. கார்த்திகை மகாதீபத்துல இந்த கோவில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. ஏழு அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. மூணு டன் பசுனையின்னு ஆயிரம் மீட்டர் காடா துணி திரின்னு இரண்டு கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றப்படுது. இந்த தீபத்தின் ஒளியானது பார்த்தீங்கன்னா சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவங்களுக்கு கண்டு தரிசிக்கும் வகையில வெளிச்சத்துடன் எரியுமா. இந்த மலைத்தினுடைய வேறு பெயர்களாக கௌரி நகர், கே தேக நகர், அண்ணாமலை, அண்ணா நாடுன்னு பல பெயர்களால் இந்த மலையை அழைக்கிறாங்க. நினைத்தாலே பார்த்தீங்கன்னா முக்தி அளிக்கக்கூடிய தலம் தாங்க tiruvannamalai தலம். அருணகிரிநாதருடைய வாழ்வில் அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக இருந்து பதினும் சொல்லப்படுது. ரமண மகரிஷி தவம் இருந்து அருள் பெற்ற தலமாக இருக்குதுங்க. இந்த கோவிலில் கிழக்கு கோபுரம் மட்டும் இருநூத்தி பதினேழு அடி உயரமும் தமிழகத்திலே உயர்ந்த கோபுரமாக சொல்லப்படுது. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம்னு, மேல கோபுரம் பேய் கோபுரம்னு, வடக்கு கோபுரம் பார்த்தீங்கன்னா அம்மணியம்மாள் கோபுரம்னு அழைக்கிறாங்க. கிழக்கு கோபுரத்துல நடன கலையுமே பிரவுமாகிய சிற்பங்கள் ஏராளமாக இருக்குதுங்க. கோவிலுக்குள்ள நுழைந்த உடனே சர்வ சித்தி விநாயகருக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி ரமணர் தவம் செய்த இடமாக சொல்லப்படுது. உள்ளே சென்றீங்கன்னா கம்பத்தினையனார் சன்னதியும் ஞானப்பால் மண்டபமும் இருக்கு. திருப்புகழுக்கு முருகன் கம்பத்துல வெளிப்பட்டு அருள் செய்த சன்னதிங்க இது. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு சாத்திய வேல் இன்றும் இந்த கோவிலே இருக்கு. சுப்பிரமணிய சன்னதியில பாம்பன் சுவாமிகள் குமரஸ்தவ கல்வெட்டும் இருக்கு. அம்பாள் சன்னதியில சம்பந்தர் பதிகம், பாவை அம்மானி பாடல்கள் கல்வெட்டுக்களாக அமைச்சிருக்காங்க.
மூவர் அருணாச்சலேஸ்வர பெருமானின் தங்க கவச நாகபரணத்துடன் வைர விபூதி நெற்றி பட்டம் ஜொலிக்க காட்சி தருவார். இருபத்தி ஏழு ஐந்து ஏக்கர் நிலப்பரப்புல ஏழு பிரகாரங்களுடன் அமைந்த இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருவெண்பாவை பாடப்பட்ட சிறப்பினை கொண்டதுங்க. தல புராணமாக அருணாச்சல புராணம் அருண கலம்பகன்னு சைவ எல்லப்ப நாவலார் பாடியிருக்காரு. நகரங்கள் இருந்தோ ஊர்கள் இருந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சித்தர்கள் இந்த நகருக்கு வந்துதாங்க வாழ்ந்து சமாதி அடைந்திருக்காங்க. அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்களாக பார்த்தீங்கன்னா ரமணர், சேஷாத்திரி சாமிகள், விசிறி சாமிகள்னு குரு நமச்சிவாயர், குகை நமச்சிவாயர்னு அவர்களுடைய சமாதியும் பார்த்தீங்கன்னா நாம் கிரிவலம் செல்லக்கூடிய பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. முக்தி தரக்கூடிய தலங்களில் பார்த்தீங்கன்னா tiruvannamalai நிலைத்தாலே முக்தி தரும்னு சைவர்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓ நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. நீங்களும் கிரிவலம் சென்ற அனுபவத்தை கூட மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.